சும்மா 4000 கோடி பேக்கேஜ், 4000 கோடி பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால என்னங்க யூஸு? இன்னைக்கு சென்னை மக்கள் வந்து தண்ணியில் தத்தளிக்கிறாங்க. அந்த நிலமையில இருக்கிறோம். எல்லா மக்களும் நம்ம டிவிலேயே பார்க்குறோம் பாருங்க. பால் இல்லை குழந்தைங்களுக்கு, உணவுப் பொருட்கள் இல்லை, கரண்ட் இல்லை ஃபஸ்ட்டு. அந்த அளவுக்கு வந்து கொடுமையாக இருக்குது அங்கே வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா. இப்போ இதெல்லாம் விட்டுட்டு மேயர் பிரியாம்மா இங்கே வாங்கம்மா, நீங்கள் 4000 கோடிக்கு என்னென்ன செலவு பண்ணீங்க சொல்லுங்கள், எங்கே நாங்கள் நோட்டு புஸ்தகம் பேனா எடுத்துக்கிறோம் அப்படின்னு எழுதுகிற டைம் அங்கே இது. மக்கள் இவ்வளோ அவதிப்படுறாங்க. இப்போ வயசான, இன்னும் நல்லா கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா வயசானவங்கெல்லாம் இப்போ டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்டே எடுத்துக்கோங்களேன், 3 நாளைக்கு ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அவங்களாம் என்னங்க பண்ணுவாங்க? இப்போ குழந்தைங்களுக்கு பால் இல்லை குடிக்கிறதுக்கு, பெரியவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வசதி இல்லை. அதே மாதிரி இப்போ தாய்மார்கள் இப்போ வீட்லேயே இருக்கிறோன்னு வைங்களேன், கேஸ் தீந்துருச்சு அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க எங்ககிட்ட காசு இருக்குதுங்க, ஆனால் இந்த ஃபுல் சிலிண்டர் இப்படி ஒரு மழை நீரில் எப்படிங்க கொண்டு வருவாங்கங்கிறாங்க. பாருங்கள், அதாவது நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும் செலவு பண்ண முடியாத ஒரு நிலை. ஏன்னா இடுப்பளவு தண்ணி, அவ்வளோ தண்ணியில் நின்று அவங்களாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை வந்து இதுக்கு தாங்க ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடியே இதே போல் ஒரு புயலில் எங்களுடைய அன்புமணி ராமதாசன்னா அப்போ தர்மபுரியிலேருந்து நிறைய பரிசல்கள், ஒரு பரிசல்களை லாரியில் கொண்டு வந்து ஒவ்வொரு மக்களுக்காக ஒவ்வொரு தெருவாக அந்த பரிசலில் போய் மக்களுக்கான உணவுப் பொருட்கள், அப்புறம் மருந்து என்னென்ன கொடுக்கணுமோ பரிசலில் போய் கொடுத்துட்டு வந்தார். அப்போ வந்து அப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு முறை இதே மாதிரி புயலில் நீர் வடிகால், அந்த நீரெல்லாம் வடியணும் அப்படின்னா இதுக்கான செயல் திட்டங்களையும் அப்போவே சொல்லிட்டார், இன்னொரு முறை மக்கள் இந்த மாதிரி பாதிப்பு அடையக்கூடாதுன்னு. ஆனால் அப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து அதை காதுலயே போட்டுக்கலைங்க, அதை ஏற்றுக்கவும் இல்லை. இப்போ அதிமுக ஆட்சியில் என்ன பண்ணாங்க, அப்போ மழை பெஞ்சு இதே மாதிரி நிவாரணத்துக்காக மக்களுக்கு கொடுத்தப்ப திமுக காரங்களாம் என்ன பண்ணாங்க, நீங்கள் மக்களுக்கு நிவாரணம் கொடுத்து நிறைய ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு இவங்களாம் அவங்க குறை சொன்னாங்க. அதே போல் இப்போ திமுக ஆட்சியில் மழை பெஞ்சு அடுத்து நிவாரணம் தருவாங்க. இந்த நிவாரணத்துக்கு அதிமுக காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நீங்கள் நிறைய ஏமாற்றிட்டீங்க, மக்களுக்கு சரியானபடி நிவாரணம் போய் சேரலை அப்படின்னு திரும்ப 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 நீங்கள் இவங்க அவங்களையும் அவங்க இவங்களையும் மாறி மாறி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரிங்க, இதெல்லாம் விட்டு இந்த மழை வடியறதுக்கு தண்ணி வந்து கரெக்டாக ஃப்ளோ ஆகி போகிறதுக்கு என்னதாங்க வழி? அதுக்கான வழியை எங்களுடைய அன்புமணி ராமதாசனா அப்போவே சொல்லியிருந்தார். மக்களே, ஒரு முறை எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணாவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. ஏன் அப்படின்னா என்னென்ன செயல் திட்டங்கள் கொண்டு வரணும் அப்படின்ட்டு எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறாருங்க. ஏங்க அவ்வளோ, ஏங்க இவ்வளோ மழையில் எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தப்ப இன்ட்ரடியூஸ் பண்ண 108 ஆம்புலன்ஸ் தாங்க இவ்வளோ மழையிலையும் அத்தனை மக்களுக்கும் உதவி செஞ்சிட்ருக்கிறாங்க.
இதை கொஞ்சம் நினச்சி பாருங்க மக்களே. இப்போ இந்தியாவுக்கு நிறைய செயல் திட்டங்களை கொண்டு வந்தவர், 4 இன்டர்நேஷ்னல் அவார்ட் வின் பண்ணவர், இது வரைக்கும் யாரும் வாங்கலைங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தார்னா நமக்கெல்லாம் எவ்வளோ நல்லது நடக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இப்போ அடுத்து எலெக்ஷன் வருது அப்படின்னா யார் நமக்கு நிறைய அமௌண்ட்டு தராங்களோ அவங்களுக்கு தான் என்னுடைய ஓட்டு அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து முன்ன வெளியில் வாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்கள் நம்மளுடைய குழந்தைகளுக்காக. ஏன்னா வந்து இந்த இனிமே வர ஜெனரேஷனாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. யார் நல்லது மக்களுக்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாங்க. ஒரு முறை மாற்றத்தை கொடுத்து பாருங்கள். அதே மாதிரி எங்களுடைய அன்புமணி ராமதாஸ் அண்ணா ஒன்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, 5 ஆண்டுகள் எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, இதில் நான் வந்து சரியாக பணி செய்யலை அப்படின்னா 2 ஆண்டுகளில் நான் சொல்கிற அந்த பணிகளை முடிக்கலை அப்படின்னா என்னுடைய பதவியை நான் ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் நினச்சி பாருங்கள். உலகத்தில் இருக்கிற எந்த தலைவராவது நான் சரியாக என்னுடைய பணிகளை செய்யலைன்னா நான் ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படிங்கிற தலைவரை பார்த்தது உண்டுங்களா? பாருங்கள், கரெக்டாக வந்து நம்ம தாங்க கெஸ் பண்ணணும் மக்களே. நமக்கு இருக்கிறது சரியான வழி அப்படின்னு கரெக்டாக திங்க் பண்ணுங்கள், ஓட்டு போடுங்க. வணக்கங்க.